மல்லிகா விஜயகுமாரி அன்பு வணக்கங்கள். இப்பொழுது மண்டபத்தை பற்றி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ஆயிரங்கால் மண்டபத்தை சொல்லிட்டேன். இப்போ ஊஞ்சல் மண்டபத்தை பற்றி சொல்ல போகிறேன். அம்பாள் சன்னதி முன்பு தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை தெரிவிக்கும் வகையில் தொண்ணூற்றி ஆறு தூண்களை கொண்ட ஊஞ்சல் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. எங்கே? அம்பாள் சன்னதி முன்பு தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை தெரிவிக்கும் வகையில் தொண்ணூத்தாறு தூண்களை கொண்ட ஊஞ்சல் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. ஊஞ்சல் மண்டபத்தில் என்ன பண்ணுவா? ஊஞ்சல் தான் நடத்துவா. ஐப்பசி திருக்கல்யாண நிகழ்ச்சி முடிந்த பிறகு சுவாமி அம்பாள் ஊஞ்சலில் ஆடும் ஊஞ்சல் உற்சவம் ஆடி மாதம் அம்பாளுக்கு அப்புறம் வளைகாப்பு நிகழ்ச்சியும் இந்த மண்டபத்தில் தான் நடத்தப்படும். இந்த மண்டபத்தை கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சேரகுளம் பிறவி பெருமாள் பிள்ளையன் அவர்கள் கட்டினார். என்ன ஊஞ்சல் மண்டபத்தை பற்றி தெரிஞ்சுட்டீங்களா? ஐப்பசி திருக்கல்யாண நிகழ்ச்சி முடிந்த பிறகு சுவாமி அம்பாள் ஊஞ்சலாடும் ஊஞ்சல் உற்சவமும் அப்புறம் ஆடி மாதம் அம்பாளுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி எவ்வளோ அருமையானது பார்த்தீங்களா? இது வளைகாப்பு நிகழ்ச்சியும் இந்த மண்டபத்தில் தான் நடத்தப்படும். இந்த மண்டபத்தை யார் கட்டினா? கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு சேரகுளம் பிறவி பெருமாள் பிள்ளையன் அப்படிங்கிறவர் தான் இந்த மண்டபத்தை கட்டினார். தொடர்ந்து மற்ற மண்டபங்களையும் பார்க்கலாமா? வணக்கம்.